கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பூரண ஆசி பொழிந்திடுமே, பூரிப்போடு வாழ்ந்து வளம் பெறவே. ஜீவ தண்ணீராலே தாகம் தீர்ப்பதாலே தேவநதி பாய்ந்தே செழித்தோங்குமே. வானம் திறந்துமே வல்ல ஆவியே வந்திறங்கி வரமே தந்தருளுமே. அன்பின் அருள் மாரியே வாருமே, அன்பரின் நேசம் பொங்கி பாடவே. ஆத்துமதாகம் தீர்க்க வாருமே, ஆவியில் நிறைந்து மகிழ்ந்திடவே. வல்ல அபிஷேகம் அக்கினி பிரகாசம் சொல்லரும் சந்தோஷம் உள்ளம் ஊற்றுமே. வல்ல அபிஷேகம் அக்கினி பிரகாசம் சொல்லரும் சந்தோஷம் உள்ளம் ஊற்றுமே. மேகத்திலே நான் வந்திறங்குவேன், வேகமே ஒரு நாளே வெளிப்படுவேன். என்றுரைத்த தேவா ஏக திவ்ய மூவா இயேசுவே இறைவா வேகம் வாருமே. வானம் திறந்துமே வல்ல ஆவியே வந்திறங்கி வரங்கள் தந்தருளுமே. அன்பின் அருள் மாரியே வாருமே, அன்பரின் நேசம் பொங்கி பாடவே. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். Turn your Bibles to Proverbs chapter eight and verse seventeen. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். Those that seek me early shall find me, saith the Lord. I love them that love me. என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நாம் ஆண்டவர் மேலே அன்பும் சிநேகமும் நமக்கு இருக்குமானால் நாம் முதலாவது அதிகாலையிலே அவரை தேடுகிற ஒரு பழக்கத்தை உடையவர்களாக நாம் இருப்போம்.
மகதலேனா மரியாளை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். யோவான் இருபதாவது அதிகாரம் முதலாவது வசனம். வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையின் இடத்திற்கு வந்து கல்லறை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். அவங்க அதிகாலையில வந்து அந்த மகதலேனா மரியாள் வந்து மரித்த இயேசுவை தேடும்படியாக வந்தார். அப்படி இருந்தும் அவர்களால் இயேசுவை பார்க்க முடிந்தது. இயேசு வந்து நம்முடைய இருதயத்திலே நாம் எந்த வாஞ்சையோடு அவரை தேடுகிறோம் என்பதை தேவன் பார்க்கிறவராக இருக்கிறார். மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். இருபதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இயேசு அவளை நோக்கி மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம். இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவின் இடத்திற்கு ஏறி போகவில்லை. நீ என் சகோதரரிடத்திற்கு போய் நான் என் பிதாவின் இடத்திற்கும் உங்கள் பிதாவின் இடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லு என்றார். ஒரு செய்தியை சொல்லும்படியாக அவளுடைய இருதயத்திலே தேவன் வார்த்தைகளை தந்து பேசும்படியாக செய்தார் என்று பார்க்கிறோம். நாம் எப்பொழுதெல்லாம் தேவனை தேடுகிறோமோ அவர் நம்மை அவருடைய வார்த்தையை தந்து நம்மை திருப்தியாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் நீங்க பார்த்தீங்கன்னா அதிகாலையில எழுந்து தேவனை தேடாமல் அவங்க எடுத்த உடனே அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதை குறித்து சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டிலே வாசிக்கிறோம். நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதிகாலையில் எழுந்து ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவர் வந்து மற்ற காரியங்களை நமக்கு கூட்டி தருகிறார். பதினெட்டாவது வசனம் நீதிமொழிகள் எட்டிலே நாம் வாசிக்கிறோம். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும். அப்போ மெய்ப்பொருளை சுதந்திரிப்பது மாத்திரமல்ல, உங்களுடைய களஞ்சியத்தையும் ஆண்டவர் என்ன சொல்றாரு, நான் நிரப்புறேன். அது மாத்திரமல்ல, அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அதனால் அதிகாலையிலே நம்ம ஆண்டவரை நம்ம அன்போடு நம்ம தேடும் பொழுது நிச்சயமாக மற்ற ஆசீர்வாதங்களை அவர் கூட்டி தருகிறவராக இருக்கிறார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே குறைவுகள்னால ஆண்டவரே அலசடிப்பட்டு ஆண்டவரே சில காரியங்களுக்காக ஆண்டவரே அப்பா அது தாமதமாக ஆக ஆண்டவரே அவர்களுடைய இருதயத்தில் இருக்கிற சஞ்சலங்கள் வேதனைகள் எல்லாம் நீர் அறிவீரப்பா. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகள் உம்மை தேடி அதனால ஆண்டவரே அவர்கள் மற்ற காரியங்களிலும் கர்த்தாவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே மெய்யான ஆண்டவரே அந்த மெய் பொருளை அவர்கள் சுதந்தரிக்க நீர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்மை தேடுகிற உணர்வுள்ள இருதயத்தை கட்டளையிடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.